இன்றைக்கி new இயரு, இன்றைக்கி முதல் jallikattu லைவும் நம்ம கொடுக்க போகிறோம். நம்ம tamilan trending இல் வரப்போகுது. எல்லா பேரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம 2025 ஏகப்பட்ட சோதனைகளையும் வேதனைகளையும் சந்திச்சாச்சு. நிறைய நல்ல நல்ல காளைகளை இழந்தாச்சு. சில காளைகளோட கை கால்கள் எல்லாம் டேமேஜ் ஆகி பல சோதனைகளை சந்திச்சு மாட்டின் உரிமையாளர்களும் சரி, நம்ம கால பயல்களும் சரி, மாடுபிடி வீரர்கள் ஏகப்பட்ட இழப்புகளை சந்திச்சு தான் இந்த 2025 கடந்து வந்திருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம tamilan trending சேனலை தொடர்ந்து பார்க்குற உங்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். நம்ம tamilan trending யூடியூப் சேனலில் அண்ட் ஃபேஸ்புக், இன்ஸ்டா எல்லாத்துலேயும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க உங்கள் எல்லா பேத்துக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2026 நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பூர்த்தி செய்யறது மாதிரி வாழ்க்கை ஓடுனா பரவாயில்ல. மாட்டுக்காரங்க, மாடுபிடி வீரர்கள் எல்லா பேருமே வந்துட்டு நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக எல்லா ஜல்லிக்கட்டுலையும் கலந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எந்த சோதனையும் வேதனையும் எந்த ஜல்லிக்கட்டுலையும் நடந்துடக்கூடாது. அதுக்கு விழாக்குழு நண்பர்களும் பார்க்க வர நம்மளை மாதிரி பார்வையாளர்கள் எல்லா பேரும் சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். விழாக்குழு நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த new இயர் அதுமா இந்த விஷயத்தை வந்துட்டு எல்லா விழாக்குழு நண்பர்களையும் நீங்கள் சொல்லுங்கள். வீடியோ எந்த அளவுக்கு பார்ப்பாங்களா என்னன்னு தெரியாது. அதனால் விழாக்குழு நண்பர்களுக்கு இந்த செய்தி, அதிகப்படியான நார் போடுறதுனால மாட்டோட கால்கள் வந்துட்டு டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த டாடா ஏசி இருக்குது பார்த்தீங்களா, அது குறிப்பிட்ட எல்லைக்கு அங்கிட்டு மட்டுமே டாடா ஏசியை வச்சுக்கோங்க. ஒருவேளை ஒரு மாடு உள்ளே படுத்துக்குச்சு அப்படின்னா, டாடா ஏஸ் வருது அப்படின்னா அந்த நேரத்தில் தயவு செஞ்சு மாடு அவுக்க வேணாம். நேரானாலும் பரவாயில்ல, மாடு அவுக்க வேணாம். சில நேரங்களில் வீரர்களுக்கோ இல்லை காளைகளுக்கோ அந்த டாடா ஏசினால பாதிப்பு வருது, வந்திருக்கு. அந்த இடத்துல அந்த பாதிப்பு வெளிக்காட்டாட்டையும் அடிபட்ட காளை அல்லது அடிபட்ட வீரர் இவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் உடலில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வீடியோவில் காட்ட முடியாது, காட்டக்கூடாது. அதனால் இது வாய் வார்த்தையாக நான் சொல்கிறத உண்மைங்கிறத ஏற்றுக்கிட்டு விழாக்குழு நண்பர்கள் எல்லா பேரும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. காவல்துறை நண்பர்கள் என்ன தான் ஃபோர்ஸ் பண்ணி மாடை வைக்கும்போது டாடா ஏசியை உள்ளே கொண்டு போய் கரெக்டாக எல்லை கொண்டுட்டு நின்றுக்கிட்டு பாதுகாப்பு கொடுக்குறாங்களோ அந்த இடத்த கொஞ்சம் கவனமாக பார்த்து இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் நிற்க சொல்லி எல்லா பேருமே, எல்லா மைக் பேசுகிற நண்பர்கள்லேருந்து விழா நடத்தக்கூடிய விழாக்குழுலேருந்து மெயினாக கீழே நிற்கிறக்கூடிய நம்ம வாலண்டியர்ஸ் இவங்களும் வந்துட்டு இதெல்லாம் கவனமாக பார்த்து டாடா ஏசியை கொஞ்சம் தள்ளி போய், அதாவது எல்லைக்கோட்டை தாண்டி ஒரு குறிப்பிட்ட தூரம் ஒரு 50 மீட்டராவது தள்ளி நிப்பாட்டிக்கிட்டு நீங்கள் மாடவுக்கு சொல்லுங்கள். காரணம், ஸ்பீடாக போய் இறங்குற இடம், மாடு ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுற இடம் எல்லாமே அந்த எல்லைக்கோட்டை தாண்டி தான். அடிபட்டால் ரொம்ப வேதனையாக இருக்கும், jallikattu நிற்கிறது மாதிரி இருக்கும். நியூ இயர் அதுமா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவு. தனித்தனியான பதிவுகள். தச்சங்குறிச்சி ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் வேறு என்னென்ன விஷயங்கள் வந்துட்டு ஜல்லிக்கட்டில் பண்ணலாம், கமிட்டி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை வீடியோ தரலாம். இன்றைக்கி சந்தோஷமாக ஹாப்பியாக new இயர் கொண்டாடுங்க. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி நண்பர்களே.